உலகெங்கும் வாழும் astro divine நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போவது குரு பகவான். குரு பகவான் நம்முடைய ஜாதகத்துல நம்ம ராசி கட்டத்துல எந்த ஸ்தானத்துல இருக்கார் அப்படிங்கிறதை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ண முடியும். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குரு பகவான் தான் அவர் வாழ்க்கையை குறிப்பிடுகிறார். பொதுவாகவே நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் நமக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், திருமணம் எப்போது நடைபெறும், நம்ம வாழ்க்கை நல்ல வசதியா இருக்குமா இருக்காதா அப்படின்னு எல்லா விதமான விஷயங்களையும் இந்த குரு பகவான் தான் பேசுறார். இப்ப நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு உங்க ஜாதகத்துல ராசி கட்டத்துல குரு பகவான் லக்னம் என்று குறிப்பிடக்கூடிய இடத்திலிருந்து எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு பார்த்து வச்சுக்கோ. இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகத்தினால்தான் ஒருத்தருக்கு செல்வ செழிப்பு வருது. கோடி கோடியா பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அருள் இருந்தால்தான் கோடி கோடியாக பணம் வரும். குடும்பத்துல பெரியவங்க ஆரோக்கியமா இருக்கணுமா, அப்போ நம்ம ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கணும். படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கும், நமக்கு ஒரு ஆசிரியர் நல்ல வழிகாட்டணும், லைஃப்ல முன்னேறணும் அப்படின்னா அங்க குரு பகவான் அருள் வேணும். நம்ம ஜாதகத்துல இந்த குரு பகவானுடைய அருள் எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? நம்ம ஜாதகத்துல நம்ம பிறக்கும் போது நம்ம லக்னத்திலேயே குரு பகவான் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த குரு பகவானை பற்றி குறிப்பிடுகிற போது ஒரு ஸ்லோகம் சொல்றோம். குரவே சர்வ லோகானாம் விஷஜே பவரோகினாம் இதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தியை நமகன். தட்சிணாமூர்த்தியை கோயிலில் போய் கும்பிடும்போது அந்த குரு பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி நவக்கிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா? நவக்கிரகங்கள்ல ஒரு கிரகம் இந்த குரு பகவான், சுபக்கிரகம்னு பேர், இயற்கை சுபர்னு பேர். இவர் வந்து நம்மளுடைய ஜாதகத்துல நம்மளுடைய ராசி கட்டத்துல நம்ம லக்னத்திலேயே இருக்காரு அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய யோகம் செஞ்சவங்கன்னு அர்த்தம். லக்னத்துல குரு உட்கார்ந்துட்டாருன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்மீகத்துல மிகப்பெரிய நாட்டம் இருக்கும். ஒழுக்கமா தாங்க வாழ்வேன், யார் எப்படி வேணா போங்க, நான் ஒழுக்கமா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அந்த நண்பர்களுக்கு மத்தியில பார்த்தீங்கன்னா இவர்கள் ஒரு தனித்துவமா இருப்பாங்க. எப்படி நீங்க எந்த பழக்கத்துக்கு என்னை அழைத்தாலும் சரி என்னுடைய மனது மாறாது, நான் நேர்மையாகத்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்க, லஞ்ச லாவண்யம் சொன்னாலே ஐயோ எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க, நான் நேர்மையா வாழணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களை பாத்தீங்கன்னா குரு பகவான் அவர்கள் ஜாதகத்துல லக்னத்துல உட்கார்ந்து இருப்பார். அதே மாதிரி பிறர் தவறு செய்தா பொறுக்காதவங்க, யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்க மேல இவங்க ஒரு பொதுநல கேஸ் போடுறது, அவங்கள பத்தின தவறான மனிதர்களோடு நான் நட்பு வைத்துக் கொள்ள மாட்டேன்னு சொல்றது, இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா லக்னத்துல குரு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நல்ல குணங்கள் இருக்கும். பிறருடைய தவறுகளையும் அவங்க பொறுத்துக்கிட மாட்டாங்க. குழந்தை வாக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு சிக்கல் இருக்கு அப்படி பாத்தீங்கன்னா லக்னத்துல குரு இருக்கிறவர்களுக்கு பெரும்பாலும் இந்த சிக்கலே வராது. லக்னத்துல குரு பகவான் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் அமையும். அந்த குழந்தை என்ன பண்ணும், எதிர்காலத்துல இவங்களுக்கு பக்கபலமா இருக்கும். பலர் நம்ம கேட்கறது என்னன்னா, எனக்கு வந்து என்னுடைய பையன் கடைசி காலத்துல என்னை பார்த்துக்கிடுவானா அப்படின்னு கேட்குறாங்க பாருங்களேன். ஜோதிடம் பார்க்க வரவங்க பல பேர் கேட்கிற கேள்வி, என் பையன் கடைசி காலத்தில் என்னை பார்த்துக்கிடுவானா அப்படின்னு. அப்படி உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு கடைசி வரை ஆதரவாக இருக்க வேண்டுமானால் லக்னத்துல குரு பகவான் இருந்தால் உங்க பிள்ளைகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தமிழும் நமது மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் எழுதினாங்க. என்னை விட என் பையன் சூப்பரா இருக்கணும், ரொம்ப நல்லவனா இருக்கணும், அவன் வந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பொதுவாக லக்னத்துல குரு இருந்தால் நீங்களே சமுதாயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டான மனிதர் தான், நீங்களே ஒரு விஐபி தான், உங்கள் துறையில நீங்க பெரிய ஆள் தான், உங்க ஒழுக்கத்துல நீங்க பெரிய ஆள் தான், உங்க நல்ல குணங்களால நீங்க பெரிய ஆள் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த நல்ல குணங்களோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் முதல்ல நிறைய இருக்கும். லக்னத்துல குரு இருக்காருன்னா ஆன்மீக சிந்தனைகள், தெய்வ வழிபாடு. சில வீடுகளில் போனோம்னா பக்தி மனம் நல்ல ஊதுபத்தி சாம்பிராணி வாசனை இருக்கும். வீட்டில் சாமி கும்பிடுவாங்க, இப்படித்தான் சாமி கும்பிடணும்னு இருப்பாங்க. காலையில எழுந்திருக்கணும்னு நினைப்பாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் பண்ணுவாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. நீங்க லக்னத்துல குரு இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், என்னுடைய கௌரவம் தாங்க எனக்கு முக்கியம், நான் எக்காரணம் கொண்டும் எந்த தவறும் செய்ய மாட்டேன், கௌரவமா வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க. கையில பலருக்கு நல்ல பணம் இருக்கும், பணத்தை விடவும் ஆன்மீக நாட்டம் பலருக்கு அதிகமா இருக்கும். அப்போ ஒரு நல்ல குழந்தை வேணும் தனக்கு, சமுதாயத்தில் ஒரு உயர்ந்தவனா அவன் வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு பகவான் லக்னத்தில் இருந்தால் அந்த குரு பகவான் அருள்னாலே இவங்களுக்கு நல்ல சத்புத்திர பாக்கியம், நல்ல குழந்தை பாக்கியங்க. நீங்க நினைக்கிறாப்புல அற்புதமான பிள்ளைகள் அமைகிறாங்க, அவங்க சொசைட்டில பெரிய ஆளா வராங்க. அதே மாதிரி என்ன பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்க லக்னத்தில் குரு பகவான் இருந்தால் நீங்க எதிர்பார்க்கிறபடி ஹையர் எஜுகேஷன் அமையும். இந்த ஹையர் எஜுகேஷன் அமைகிறதுல என்ன தடைகள் இருந்தாலும், முதல்ல தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் மெல்ல மெல்ல விலகிறத நீங்க பார்க்கலாம். மிகச்சிறப்பாக ஹையர் எஜுகேஷன் அமையும். அதே போல ஒரு ஆபீஸ்ல ஒரு பதவி வேணும். ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, சார் எனக்கு ஆபீஸ்ல நான் ஒரு பதவி எதிர்பார்க்கிறேன், எனக்கு கிடைக்குமான்னா, நாங்க பிரசன்னத்திலையும் இது பார்க்கிறோம். லக்னத்தில் குரு பகவான் இருந்தால் இவர்களுக்கு ஒரு நல்ல முறையில் அலுவலகத்துல ஒரு நல்ல பதவியும் கைகூடி வருகிறது, அந்த யோகம் அவங்களுக்கு இருக்கு. அதை போல பாருங்களேன், பலருக்கு வந்து அவங்க பொழுதுபோக்கு விஷயங்களையும் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். இந்த நல்ல பொழுதுபோக்கு விஷயங்களை அவங்க ஈடுபாடு வச்சுக்கிடுவாங்க. இந்த கோயில்களில் போய் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறேன்னா, நான் வந்து பெருமாளை ஏழை பண்றேன் சொல்றாங்க பாருங்க, பெருமாளை தோளில் தூக்கிட்டு போறாங்க, சாமியை தோளில் தூக்கி வழிபாடு செய்கிறார்கள். இவர்களெல்லாம் ஈடுபாடு உடையவங்களா இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பாருங்களேன், இந்த குரு பகவான் அனுக்கிரகம் இருக்கக்கூடியவர்களுக்கு விரைவில் திருமணம் கூடி வரும். அந்த திருமண வாழ்க்கையில வந்து ரொம்ப கவலைப்பட வேண்டாம், நல்ல முறையில கல்யாணம் கூடி வந்து. கணவன் மனைவிக்கு இடையில சில நேரம் ஒரு டாமினேஷன் இருக்கும். அந்த டாமினேஷன் இருந்தால் கூட இவங்களே கூட கொஞ்சம் டாமினேட் பண்ணுவாங்க, நான் சொல்றபடி நடந்துக்கோன்னு சொல்றவங்களா இருப்பாங்க. ஆனா குடும்ப வாழ்க்கையை அற்புதமாக நடத்தக்கூடியவர்கள் லக்னத்தில் குரு பகவான் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி பலருக்கு ரொம்ப சூப்பராக அமையுது. லக்னத்தில் குரு பகவான் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கூடி வருது. ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கிறது, பயோகெமிஸ்ட்ரி சம்பந்தமாக படிக்கக்கூடியது, இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. நிதித்துறையை சேர்ந்தவர்கள், நீதித்துறையை சேர்ந்தவர்கள் எல்லாம் இப்படி குரு பகவான் லக்னத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. பல பேர் வங்கித்துறையில் பணியாற்றக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி சூப்பராக அமையும். இவ்வளவு நேரம் நம்ம ராசியில இந்த குரு பகவான் நம்ம லக்னத்துக்கு எந்த இடத்துல இருந்தா, எந்தெந்த ராசியில் இருந்தா என்ன பலன் நம்ம சொல்லிட்டு வரோம் பாருங்களேன். இந்த குரு பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவா நல்ல மனிதர்களுடைய தொடர்பு நம்ம வாழ்க்கையில தருவார், நல்ல குழந்தைகளை தருவார், நல்ல எண்ணங்களை தருவார். அப்ப இந்த குரு பகவானை நம்ம மேன்மைப்படுத்தணும். நம்ம வாழ்க்கை ரொம்ப சுகபோகமா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நல்லவங்கன்னு பேர் எடுப்போம் சொசைட்டில. அப்ப என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா மஞ்சள் வண்ண ஆடைகளை அதிகம் பயன்படுத்தணும். நவரத்தனங்கள்ல புஷ்பராகம் இருக்கு பாருங்களேன். இந்த புஷ்பராகத்தை ஆள்காட்டி விரல்ல மோதிரமா போடணும். தங்கத்துலதான் அதை மோதிரமா போடணும், வெள்ளியில போடக்கூடாது. பட் புஷ்பராகம் டாலர் போடலாம், புஷ்பராகத்துல தோடு போடலாம். அப்படி எல்லோ சஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தான் பயன்படுத்தணும். வெள்ளை புஷ்பராகத்தை பயன்படுத்தக்கூடாது, எல்லோ சஃபயரை பயன்படுத்தணும். குரு பகவானுக்கு மஞ்சள் வண்ண ஆடைகளை வியாழக்கிழமைகளை அணிவித்தோமானால் இந்த குரு பகவானுடைய அருள் கிடைக்குது. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருக்கு மஞ்சள் வண்ண ஆடைகளை அணிவிக்கணும். வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை நாம பெற முடியும். எந்த துறையில் நாம சாதிக்கணும்னாலும் இந்த குரு பகவானுடைய அருள் இருந்தால் பல்வேறு துறைகளில் சாதிக்க முடியும். ஜாதகத்துல குருவும் ராகுவும் சேர்ந்துடுறாங்க. குருவும் கேதுவும் சேர்ந்தால் கேழ யோகம்னு பேரு, செல்வ செழிப்பு வரும்னு சொல்றாங்க. குருவும் ராகுவும் சேர்ந்தால் குரு சண்டாள யோகம்னு அர்த்தம். தெய்வ நம்பிக்கை குறைஞ்ச போது பல தவறுகளை செய்கிறோம். செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கக்கூடியவர்கள் பலருக்கு பாத்தீங்கன்னா குரு ராகுவுடைய தொடர்பு ஏற்படுகிற போதுதான், உங்க ஜாதகத்துல எங்க குரு இருக்காரோ அது மேல ராகு போகும் போதோ, உங்க ஜாதகத்தில் எந்த இடத்தில் ராகு இருக்கிறாரோ அதன் மீது குரு போகும் போதோ செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அப்படி நிறைய நன்மைகள் குரு பகவானால் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த குரு பகவானை வழிபட வழிபட புத்திர பாக்கிய பிரச்சனைகள் இருக்காது. ஃபெர்டிலிட்டி சென்டர் நடத்துறவங்க எல்லாம் வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வாருங்கள். உங்கள்ட்ட வரக்கூடிய மருத்துவ பயனாளிகள் மிகச்சிறந்த பயனை பெறுவார்கள். நல்ல ஆரோக்கியமான குழந்தைகளை பெறுவார்கள். குழந்தை பிறப்பு விகிதம் அதிகரிக்கும். ஆக குரு பகவானை வழிபடக்கூடியவர்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் வரும். மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்தால் பல பிரச்சனைகளை தருகிறது. ரொம்ப கவனமா பார்க்கணும். மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பாதகாதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானோடு குரு பகவான் சேருகிற போது பெரிய பிரச்சனை வருகிறது. அதை போல மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் சனி சேர்ந்தாலும் குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை வருகிறது. அப்படி குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் அதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அற்புதமான பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரங்களை பின்பற்றுகிற போது நல்ல குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது. ஆகவே அந்த குரு பகவான் அருளினால் உங்கள் குடும்பங்கள் நல்லா இருக்கணும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.